அன்புடையீர் வணக்கம்.
அதிகாரம் நான்கு, குறள் முப்பத்தொன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தா புகழும் இல.
ஐந்து ஆறுகளால் சூழப்பட்டுள்ள ஊரில் அமைந்துள்ள சிவத்தலம். சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். புகழ்பெற்ற கர்நாடக இசைக்கலைஞர் thiyagraJar சமாதி அமைந்துள்ள இடம். இங்கு ஆண்டுதோறும் thiyagraJar ஆராதனை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இறைவனே அர்ச்சகராக வந்து தனக்கு தானே அபிஷேகம் செய்து கொண்ட தலம். kaviri, kudaMurti, vennaru, வெட்டாறு, வடவாறு என்று ஐந்து ஆறுகள் இத்தலத்தில் பாய்வதால் இவ்விடத்தை திரு ஐ ஆறு என்று அழைக்கின்றனர். இதுவே மருவி திருவையாறானது. இறைவன் iyarraper, இறைவி அறம் வளர்த்த நாயகி. தீர்த்தம் சூரிய புட்கரணி kaviri. திருவையாறானது மிகவும் பழமையான சிவத்தலம். திருவையாறு iyarraper கோவில் எழுந்தருளியுள்ள kaviri கோட்டம் தெற்கே தென் கைலாயம் மற்றும் வடக்கே வட கைலாயம் என மூன்று sivan கோயில்கள் அமைந்துள்ளன. வட கைலாயம் லோகமாதேஸ்வரம் என்ற முதலாம் ராஜராஜ சோழனின் மனைவி லோகமாதேவியால் கட்டப்பட்டது. தென் கைலாயம் முதலாம் ராஜேந்திர சோழனின் மனைவி பஞ்சவன் மாதேவியால் கட்டப்பட்டது. kaviri வடகரையில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று தலங்களில் ஐம்பத்தி ஓராவது தலமாக அமைந்துள்ளது. அப்பர் கைலாய காட்சி, சப்தஸ்தான பெருவிழா இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இத்தல சிவாச்சாரியர் ஒருவர் காசி யாத்திரை சென்று உரிய காலத்தில் வர தாமதம் ஏற்படவே இறைவன் அச்சிவாச்சாரியார் வடிவம் கொண்டு தன்னை தானே பூஜித்து கொண்டாராம். இதனை மாணிக்க வாசகர் ஐயாறு அதிநீர் சைவனாகியும் என்பார். அப்பர் பெருமானுக்கு கைலை காட்சி அருளிய தலம். சுந்தரரும் சேரமான் நாயனாரும் ஒருபோது இறைவனை தரிசிக்க வரும்பொழுது காவேரியின் இரு மருங்கிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட சுந்தரர் பதிகம் பாட ஆற்று வெள்ளம் ஒதுங்கி நின்று வழி தந்த தலம். சுந்தரர் அருளிய பதிகம் சிந்திப்பரியன சிந்திப்பவருக்கு சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன முத்திக் கொடுப்பன மெய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவனை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்த பிறையணிந்தாடும் ஐயாறன் அடித்தலமே என்று பாடியுள்ளார். இக்கோவிலானது தஞ்சாவூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்தல இறைவனை வணங்கி நாமும் வாழ்வில் உயர்வடைவோமாக. நன்றி, வணக்கம்.